தூத்துக்குடி பேருந்து நிலையம் அருகே தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அமைக்கப்பட்ட குடிநீர் பந்தலை மாநகராட்சி ஊழியர்கள் அகற்றம். மாநகராட்சி ஊழியருடன் தமிழக வெற்றிக் கழகத்தினர் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. கோடை வெயில் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. வீட்டிலிருந்து வெளியே வரும் பொதுமக்களுக்கு சாலை ஓரத்தில் அரசியல் கட்சியினர் நீர்மோர் பந்தலை அமைத்து வருகின்றனர். இந்த நிலையில் தூத்துக்குடி அண்ணா பேருந்து நிலையம் அருகே தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த நீர்மோர் பந்தல் அமைக்க மாநகராட்சியில் முறையாக அனுமதி பெறவில்லை என காரணம் காட்டி மாநகராட்சி ஊழியர்கள் நீர்மோர் பந்தலை அகற்றியதாக கூறப்படுகின்றது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தமிழக வெற்றிக் கழக மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தலைமையில் நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் குவிந்தனர். தொடர்ந்து நீர்மோர் பந்தலை அகற்றிய மாநகராட்சி ஊழியரிடம் தமிழக வெற்றிக் கழகத்தினர் நீர்மோர் பந்தலை ஏன் அகற்றினர் என கேள்வி எழுப்பி அவர்கள் அருகே உள்ள திமுக சார்பில் வைக்கப்பட்டுள்ள நீர்மோர் பந்தலையும் அகற்ற வேண்டும் என வலியுறுத்தினர்.
ஆளுங்கட்சி கைகூலி.
தொடர்ந்து மீண்டும் அதே இடத்தில் நீர்மோர் பந்தல் அமைக்க வேண்டும் என வலியுறுத்தியும் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
மக்களுக்கு கோடைக்கால வெயிலின் தாகத்தை தீர்க்கிறதுக்கு இல்லை தண்ணி பந்தல் போடுறதா இருந்தது. 2 நாள் முன்னாடியே சாரங்கட்டி எல்லாமே பெர்மிஷன்லாம் வாங்கி டிராஃபிக் போலீஸை பக்கத்தில் உட்கார நிற்க வச்சு தான் நாங்கள் வந்து தண்ணி பந்தல் இந்த இடத்துல ரெடி பண்ணியிருக்கோம். இன்னைக்கு காலையில் 6 மணிக்கு ஃப்ரேம் மட்டும் தான் வச்சுருக்கோம். 7 மணிக்கு வந்து பார்க்குறோம் தண்ணி பந்தலை காணும். ஏன் அப்படின்னா இது முறையான பெர்மிஷன் வாங்கி ஏஎஸ்பி சார்கிட்ட பேசி டிராஃபிக் போலீஸோட முழு உத்தரவோட தான் வச்சுருக்கோம். இன்னைக்கு காலையில் மாநகராட்சி வண்டி வந்து அவ்வளோ போர்டையும் கலட்டினா பரவாயில்ல, அவ்வளோத்தையும் கிழிச்சு கலட்டியிருக்காங்க. ஒன்று எங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும், இது போக்குவரத்துக்கு எந்த இடையூறும் கிடையாது அப்படின்னு பார்த்தா தூத்துக்குடி மாநகராட்சியில் நிறைய பிரச்சனை இருக்குது. அவ்வளோ இடத்துல கொலை கொள்ளை போதைப் பொருள் அங்கங்கே நடமாடுது. இதே திருச்செந்தூர் ரோட்டுக்கு வந்து நீங்கள் ரோடு போடுங்கன்னு சொல்லி எத்தனை மாசமாக பெட்டிஷன் கொடுத்து கலெக்டர் ஆஃபீஸ்க்கு அலைஞ்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் அவ்வளோ ரோடு அப்படியே தான் இருக்குது. அதுக்கெல்லாம் எடுக்க முடியல. குடிநீரோட சேர்ந்து கழிவு நீர் வருது, அது ஒரு ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்காங்க. ஆனா இங்க வந்த உடனே 6 to 7க்குள்ள அவ்வளோத்தையும் பிரிச்சு கொண்டு போயிருக்காங்க. ஏஎஸ்பி சாருக்கு ஃபோன் பண்ணா நாங்க வந்து போலீஸ்காரங்க இல்லை எந்த நான் எங்களுக்கு இடையூறு இல்லைன்னு தான் சொல்லியிருக்கோம். இது வந்து முழுக்க முழுக்க மாநகராட்சி தான் யார் இந்த ஆக்ஷன் எடுத்திருக்கா? முழுக்க முழுக்க இது திமுகவின் திட்டமிட்ட ஒரு இதுதான் தவிர இது வேற எதுவுமே கிடையாது. இது வந்து தமிழக வெற்றி கழகத்தின் மேல் உள்ள காழ்ப்புணர்ச்சி காரணமாக தான் இந்த இடத்துல. இதே போன வருஷம் இதே இடத்துல நான் வீடியோ கொடுக்குறேன், 40 நாள் இதே தண்ணி பந்தல் வச்சிருந்தோம். ஆனா இன்னைக்கு இந்த இடத்துல தண்ணி பந்தல் போட பெர்மிஷன் கொடுக்க மாட்டேங்காங்க. ஏன் அப்படின்னா கட்சியோட வளர்ச்சி அவங்களுக்கு பிடிக்கல.
பர்மிஷன் கிடச்சிட்டு போட்டதுதான்.
சொல்லுங்கம்மா.
பர்மிஷன்லாம் கிடச்சிட்டு.
பெர்மிஷன் கிடைச்சிட்டு ஆனா இதுல போடல. கண்டிப்பா இப்ப ஏஎஸ்பி சார்ட்ட பேசியிருக்கோம். ரோட்டை மறிச்சு ஏன் உட்கார்ந்தோம் அப்படின்னா அவங்க போர்டை எப்படி கிழிக்கலாம், ஒண்ணு அவங்கள்ட்ட எங்களை இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். இன்ஃபார்ம் பண்ணிட்டு எங்களை கழட்ட சொன்னா முறையான முறையில் நாங்க அது போக்குவரத்துக்கு இடையூறா இருந்தா என்னைக்குமே கழட்டியிருப்போம். தளபதி சொல்ற மாதிரி என்னைக்கும் மக்களோடு மக்களாக மக்கள் படி தான் செஞ்சுட்டு இருக்கோமே தவிர மக்களுக்கு இடையூறா கட்சி தொடங்கின அந்த 1.25 வருஷத்துல எங்க மேல எந்த கம்ப்ளைண்ட்டும் ஸ்டேஷன்ல வந்ததும் கிடையாது. இது வரைக்கும் நாங்க ஸ்டேஷனுக்கு எங்க பசங்க யாரும் போனதும் கிடையாது. இது என்ன ஒரு செய்கள் செய்தாலும் அது மண்டபத்திலே நடத்தினா கூட நாங்க முறையான பெர்மிஷன் வாங்கிட்டு தான் நடத்தியிருக்கோம். இதையும் முறையான பெர்மிஷன் வாங்கி தான் நடத்தியிருக்கோம். எங்களோட கோரிக்கை வந்து மாநகராட்சிக்காரங்க இதில் வரணும், எங்கள் பந்தலை வந்து எங்கள் இடத்துல எங்களுக்கு திருப்பி போட்டு கொடுக்கணும். நாங்கள் எத்தனை மணி ஆனாலும் பரவாயில்ல, மக்களுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கிற குளிர்பானங்களை நாங்கள் இந்த இடத்துல கொடுத்துட்டு தான் நவுழுவோம். ஏஎஸ்பி சார் வந்து அமைதியான முறையில் இருங்கம்மா, நாங்கள் போய் எல்லாம் பேசிட்டு வர்றோம்னு சொன்னனால ரோடை மறிக்காமல் இந்த இடத்துல வந்து நாங்கள் உட்காந்துருக்கோம்.
இது வந்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.